அக்ஞானம் என்னும் அந்த அறியாமையை அழிக்கக்கூடியது பாதோதகம் பிபேத். குருவினுடைய பாத கமலங்களை கழுவிய தண்ணீர், அந்த நீரை நாம் குடித்தோமானால் அந்த நீருக்கு அத்தனை பவர் இருக்கிறது, அத்தனை சக்தி இருக்கிறது. அந்த நீரானது இந்த அறியாமையினால் நம் உள்ளே கொண்டிருக்கும் வேண்டாத எண்ணங்களை எல்லாம் களையும் சக்தி இருக்கிறது. அது மட்டுமல்ல, அந்த எண்ணங்களுக்கெல்லாம் மூலமாக இருக்கக்கூடிய அறியாமையையும் அழிக்கும் சக்தி. ஜன்ம கர்ம நிவாரணம். இந்த பிறப்பு கர்மா சங்கிலியை முற்றிலும் உடைப்பவர் குருதேவர் தான். அவருடைய பாத கமலங்களை கழுவிய அந்த ஒரு துளி நீர் நம்முடைய தலையில் நாம் தெளித்து கொண்டோமானால் அதை எப்படி செய்ய வேண்டும்? குருவின் பக்தியோடு குருவினுடைய தெய்வீகத்தை உணர்ந்தவாறு நாம் சதா தெளித்து கொண்டே இருந்தோமானால் அது இந்த பிறப்பு கர்மா சங்கிலியை அறுத்து எறிந்து.